மத்திய பாஜக அரசு கொண்டு வந்திருக்கிற புதிய வக்ஃபு சட்டத்தை கண்டித்தும் அதனை திரும்பப் பெற வலியுறுத்தியும் தமிழ்நாடு தவ் ஜமாத் சார்பாக மாபெரும் ஆளுநர் மாளிகை முற்றுக்கை இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது இங்கு திரண்டு நிற்கிற பல்லாயிரக்கணக்கான முஸ்லிம்களின் ஒரே கோரிக்கை வக்ஃபு சட்டம் என்பது முஸ்லிம்களின் அடிப்படை உரிமைகளை பறிக்கிறது வக்ஃபு சொத்துக்கள் என்பது முஸ்லிம் முன்னோர்களால் பள்ளிவாசல்கள் அமைக்க வேண்டும் என்பதற்காகவும் மதரசாக்கள் கல்வி நிறுவனங்களை அமைத்து கொள்வதற்காகவும் எங்களுடைய முன்னோர்களால் தானம் செய்யப்பட்ட சொத்துக்கள் அந்த சொத்துக்களுக்கு உரிமையாளர் யாரும் கிடையாது முத்தவள்ளிகளோ பள்ளிவாசல் நிர்வாகிகளோ ஜமாத்தார்களோ அமைப்புகளோ அமைப்பு தலைவர்களோ யாரும் அந்த சொத்துக்களுக்கு உரிமையாளர் கிடையாது வக்ஃபு செய்கிற சட்டத்தின்படி அல்லாஹுதான் அதனுடைய உரிமையாளர் இதுதான் எங்கள் நம்பிக்கை இப்படி நாங்கள் வக்ஃபு சொத்துக்களை நிர்வகித்து கொண்டிருக்கும் பொழுது புதிதான சட்டம் என்று சொல்லி எங்களுடைய உரிமைகள் ஒவ்வொன்றையும் அந்த சட்டத்தின் பறிக்கிறார்கள் முதலாவதாக மத்திய பாஜக அரசு இதில் கொண்டு வருகிற பாரதூரமான ஒரு பெரும் விளைவை ஏற்படுத்தக்கூடிய திருத்தம் என்பது வக்ஃபு வாரியத்திலையும் வக்ஃபு கவுன்சில்லையும் முஸ்லீம் அல்லாத இரு பிரதிநிதிகள் கண்டிப்பாக உள்ளே இருக்க வேண்டும் என்கிறார்கள் ஒவ்வொரு மாநிலத்தினுடைய வக்ஃப் வாரியத்தில் முஸ்லீம் அல்லாத பிரதிநிதிகள் ரெண்டு பேர் இருக்கணுமா இங்கே நாங்கள் என்ன கேட்க விரும்புகிறோம் எங்கள் சொத்துக்களை நிர்வகிப்பதற்கு எதுக்கு முஸ்லீம் அல்லாதவர்கள் முஸ்லீம்கள் சொத்துக்கள் தானே அது அரசியங்களுக்கு தந்த சொத்து கிடையாது அரசியங்களுக்கு இனாமாக கொடுத்த நிலம் அல்ல எங்கள் முன்னோர்கள் பள்ளிவாசல்களுக்காக இஸ்லாம் சொல்லக்கூடிய நற்பணிகளுக்காக வேண்டி அர்ப்பணிக்கப்பட்ட சொத்துக்களை நிர்வகிப்பதற்கு எதுக்கு முஸ்லீம் அல்லாதவர்கள் முஸ்லீம் அல்லாத யாரும் அதை கேட்டாங்களா இந்து சகோதரர்கள் கேட்டாங்களா வக்ஃபு சொத்துக்களை நாங்கள் நிர்வகிப்போம் எங்களையும் அதில் ஒரு உறுப்பினர்களாக போடுங்கன்னு கேட்டாங்களா கிறிஸ்தவ சகோதரர்கள் கேட்டார்களே யாரும் கேட்கல இவர்களுடைய பாசிச போக்கு அப்போ இது போன்று இந்தியாவில் ஒவ்வொரு மதத்தை சார்ந்தவர்களுக்கும் அவங்கவுங்க மத சொத்துக்களை நிர்வகிக்கக்கூடிய உரிமை இருக்குது திருப்பதி தேவஸ்தானம் இருக்கிறது அவங்க சொத்துக்களை அவங்க நிர்வகிக்கிறாங்க ஒரு முஸ்லீமை கொண்டு போய் திருப்பதி தேவஸ்தானத்தினுடைய சொத்துக்களை நிர்வகிக்க போடலாமா போட்ட முஸ்லீம்கள் நாங்களே ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அது ஜனநாயகத்திற்கு விரோதமானது கிறிஸ்தவ தேவாலயங்களை நிர்வகிப்பதற்கு எதற்கு இந்து எதற்கு முஸ்லீம் அப்போ ஒவ்வொரு மத சொத்துக்களை நிர்வகிப்பதற்கு அந்தந்த மத நம்பிக்கையுடையவர்களால் தான் நிர்வகிக்க முடியும் அவங்களுக்கு தான் அதனுடைய சட்டத்திட்டங்கள் தெரியும் அவங்க தான் அந்த நம்பிக்கையை பேணி அந்த சொத்துக்களை நிர்வகிப்பார்கள் இப்படி இருக்கின்ற பொழுது பாஜக அரசு கொண்டு வருகிற இந்த சட்டம் சிறுபான்மையின சமுதாய மக்களின் அடிப்படை உரிமையை எங்கள் சொத்தை எங்களுக்கே நிர்வகிக்கிற உரிமை இல்லை என்று எங்களுடைய அடிப்படை உரிமையில் கை வைக்கிறது அது மட்டுமல்லாமல் இந்த வக்ஃபு சொத்துக்களில் ஒக்பை யூசர் ஒக்ஃபு பை யூசர் என்று ஒன்று கொண்டு வந்திருக்கிறார்கள் அதாவது எங்களுடைய முன்னோர்கள் தானமாக செய்யும் பொழுது எழுத்து பூர்வமாகவும் தானமாக செய்வாங்க எழுநூறு வருஷத்துக்கு முன்னால் எழுத்து மானம் இருந்தது வாய்மொழியாக சொல்லியிருப்பாங்க இதை பள்ளிவாசலுக்குன்னு பயன்படுத்துங்க தங்களுடைய மரண தருவாயில் தங்களுடைய சொத்துக்களை வாரிசுகளுக்கு சொல்லிருவாங்க இந்த சொத்தை மதர்சாவுக்கு பயன்படுத்துங்க இந்த சொத்தை பள்ளிவாசலுக்கு பயன்படுத்துங்க என்று சொல்வார்கள் அதன் பேரில் ஆண்டாண்டு காலமாக அந்த சொத்துக்கள் வக்ஃபு சொத்துக்களாக நிர்வகிக்கப்பட்டு வருகிறது இதுவெல்லாம் அவர்களை தானம் செய்த சொத்துக்கள் இதை இவங்க இப்போ என்ன கொண்டு வர்றாங்க ஆவணங்கள் இல்லாத வாய்மொழியாக வக்ஃபு செய்யப்பட்ட சொத்துக்கள் செல்லாது அப்படிங்கிறாங்க செல்லாதுன்னா அப்படி என்ன பண்ண போறீங்க அவ்வளோ பள்ளிவாசல்களை என்ன செய்ய போகிறீர்கள் செல்லாது என்று சொல்வதற்கு நீங்கள் யார் எங்கள் சட்டத்தின்படி நாங்கள் ஒரு ஒரு கிணற்றையோ ஒரு பொது இடத்தையோ ஒரு மருத்துவமனை கட்ட வேண்டும் என்பதற்கோ ஒரு கல்வி நிலையம் அமைக்க வேண்டும் என்பதற்கோ நாங்கள் தானம் பண்ணுறோம் எங்கள் சொத்துக்களை அது எங்கள் பயன்பாட்டிற்காக அதில் அரசு மூக்கை நுழைக்க வேண்டிய அவசியம் என்ன ஒக்ஃபு பை யூசர் அதன் பேரில் செய்யப்பட்ட சொத்துக்கள்லாம் செல்லாதுங்கிறாங்க இப்போ செல்லாது என்று வரும் பொழுது அதன் கீழ் இருக்கக்கூடிய இந்தியாவிங்கிலும் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான பள்ளிவாசல்கள் அந்த பள்ளிவாசல்களின் கீழ் வரக்கூடிய சொத்துக்கள் அதனுடைய நிலை என்ன அபகரிக்க பார்க்கிறார்கள் என்கிற எங்கள் குற்றச்சாட்டை இது உண்மைப்படுத்துகிறதா இல்லையா கேட்டால் நாங்கள் சொத்தை பாதுகாக்க வர்றோம்னு சொல்றாங்க இவர்களா பாதுகாப்பவர்கள் எங்களை பாதுகாக்கக்கூடியவர்கள் பாஜக என்று சொன்னால் அது ஒரு முஸ்லீம் ஒரு பச்சினம் குழந்தை நம்புவானா குஜராத்தில் நடைபெற்றது தெரியாதா பல்கிஸ் பானுவுக்கு நேர்ந்த கதி தெரியாதா இவர்கள் எங்களை பாதுகாப்பவர்களா எங்கள் பெண்களை பாதுகாப்பவர்களா எங்கள் சொத்துக்களை பாதுகாப்பவர்களா அப்படி என்று சொன்னால் நாங்கள் இந்த இடத்தில் சொல்கிறோம் பாபர் மஸ்ஜித் சொத்து அந்த பாபர் மஸ்ஜிதை எடுத்து அங்கு ராமர் கோவில் கட்டப்பட்டிருக்கிறதே கட்டப்பட்டிருக்கிறது உண்மையில் பாஜக அரசு மோடி அமித்ஷா கும்பல் வக்ஃபு சொத்தை நாங்கள் பாதுகாப்பதற்குத்தான் இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறோம் என்று சொல்வதில் உண்மையாளர்களாக இருந்தால் பாபர் மஸ்ஜித் நிலத்தை திரும்பவும் எங்களிடமே ஒப்படை ஒப்படைக்கே தயாரா ஹவுஸ் அம்பானி அம்பானியின் வீடு வக்ஃபு சொத்து என்று மகாராஷ்டிரா காவல் நிலையத்தில் புகார் அந்த சொந்தக்காரர்கள் வக்ஃபு செய்த குடும்ப உறுப்பினர்கள் காவல் நிலையத்தில் அலையோ அலை என்று அலைந்து கொண்டிருக்கிறார்கள் வக்ஃபு சொத்தை விற்கக்கூடாதுங்கிறது விதி அம்பானிக்கு வித்திருக்கிறாங்களே வித்தவன் எவன் அந்த அயோக்கிய பையன் எவன் நீங்கள் அனுமதி கொடுத்துருக்கீர்கள் அல்லவன் வக்ஃபு சொத்தை மீட்பதற்குத்தானே இந்த சட்ட திருத்தம் அம்பானி வீட்டை இடித்து அந்த நிலத்தை முஸ்லீம்கள்ட்ட அந்த ட்ரஸ்ட்டுக்கே திரும்ப ஒப்படைக்க தயாரா போலி முஸ்லீம்களை பாதுகாக்கிறோங்கிற பேரில் போலியாக பொய்யாக சொல்லி கொண்டு வசப்பு வாதங்கள் வக்ஃபுக்கு பார்த்தீர்களா வானலாவி அதிகாரம் அதோ அந்த நிலத்தை அபகரிக்கிறார்கள் இந்த நிலத்தை அபகரிக்கிறார்கள் பாராளுமன்றத்தை ஒக்ஃபு சொத்து என்று சொல்கிறார்கள் எவன்டா சொன்னா சொன்னால் அதுக்கு ஆதாரம் இருக்கான்னு பாருங்கள் ஆதாரம் இருந்தால் யாருக்கு கூறியதோ அவர்களுக்கு கூறியது ஒக்ஃபு என்பதற்கு ஆதாரம் இருந்தால் ஒக்ஃபு சொத்து அது வக்ஃபுங்கிறதுக்கு ஆதாரம் இல்லையா படிப்படியாக அனுபவம் பார்த்தியதின் அடிப்படையிலும் அங்கே இல்லையா விற்ற வேண்டியதா இவர்களாக புரளியை கலப்புறாங்க வக்ஃபு உள்ளே நுழைந்து விட்டால் உங்கள் வீட்டை திருடி விடுவார்கள் உங்கள் சொத்தை அபகரித்து விடுவார்கள் எப்போதுமே பாஜகவை பொறுத்தவரை கலவரத்தின் மீதுதான் அடித்தளம் அமைப்பார்கள் பொய் அவதூறு புரளி இவற்றின் மீதுதான் தங்களுடைய அடித்தளத்தை அமைப்பார்கள் அப்படித்தான் இந்த சட்டத்தையும் கொண்டு வந்திருக்கிறார்கள் இதில் உள்ள ஒவ்வொரு சட்டமும் உச்ச நீதிமன்றம் போனால் நிக்காது நியாயத்தின்படி சட்டத்தின்படி தீர்ப்பளித்தால் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கு எதிர்வருகிற பதினாறாம் தேதி உச்சநீதிமன்றத்தில் நீதிமன்றத்தில் வக்ஃபு சம்பந்தமான வழக்கு வருகிறது நாங்கள் உறுதியாக நம்பிக்கை கொண்டிருக்கிறோம் சட்டத்தின்படி தீர்ப்பளித்தால் வக்ஃபு சொத்து மீண்டும் முஸ்லிம்களுக்கே வந்துவிடும் பாஜக அரசு கொண்டு வந்திருக்கிற சட்டம் ஒருபோதும் செல்லுபடியாகாது ஆகாது அந்த ஜனநாயக கருத்தினை வலுப்படுத்துவதற்காகத்தான் இங்கே மாபெரும் ஆளுநர் மாளிகை முற்றுக்கையை நடத்தி கொண்டிருக்கிறோம் இந்த நேரத்தில் பாஜக அரசு தாம் கொண்டு வந்தேன் அநியாய பூர்வமான அரசியமைப்பு சட்டத்தை மதிக்காத வேற்றுமையில் ஒற்றுமை என்கிற இந்தியாவின் சமத்துவ தன்மைக்கு கேடு விளைவிக்கக்கூடிய வக்ஃபு சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்பதை மீண்டும் வலியுறுத்தி கொள்கிறேன் அப்துல் கரீம் தமிழ்நாடு சார் தொகுஜமா பாஜகவை பொறுத்தவரை காஷ்மீரில் பிரிவு முந்நூற்றி எழுபதை நீக்குனாங்க நீக்கும்போது என்ன காரணம் சொன்னாங்க உள்ள மக்கள் சுகபோகமாக வாழலாம் நாங்கள் ஆனால் இப்போ நடைபெற்று கொண்டிருப்பது என்ன தனியார் முதலாளிகள் காஷ்மீர் மாநிலத்தை பிரிவு முந்நூற்றி எழுபது இருந்தவரை யாருமே அங்கே நிலம் வாங்க முடியாது என்கிற நிலை இருந்தது சாமானிய மக்கள் அல்ல நிலம் வாங்க போகிறது யார் கம்பானி அதானி போன்ற பெரும் முதலாளிகள் தான் அங்கே நிலம் வாங்கி குவித்து கொண்டிருக்கிறார்கள் கேரளாவில் ஏர்போர்ட் வந்தது கேரளாவை விற்பனைக்கு அந்த ஏர்போர்ட்டை விற்பனைக்கு விற்கின்ற பொழுது கேரளா மாநிலம் நாங்கள் வாங்கி கொள்கிறோம் என்று சொன்னார்கள் மாநில அரசுக்கு கொடுக்காத இவர்கள் அம்பானி அதானி வகைராக்களுக்கு கொடுத்தார்களா இல்லையா அப்போ அதே அடிப்படையில் தான் இந்த வக்ஃபு சொத்துக்களை எல்லாம் அபகரித்து இதனை மீண்டும் அம்பானி அத்தானி வகைராக்களுக்கு கூறுபட்டு கொடுப்பதற்காகத்தான் இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள் இது எங்களின் உறுதியான குற்றச்சாட்டு இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை உச்ச நீதிமன்றத்தில் பதினாறாம் தேதி வழக்கு வருது அதில் நீதிபதிகள் என்ன கருத்துக்களை சொல்கிறார்கள் என்பதை கவனிப்போம் சட்டத்தின்படியான தீர்ப்பை வழங்குகின்ற பொழுது கண்டிப்பா அது இந்தியாவின் மாண்பை பாதுகாக்கக்கூடிய வகையிலான ஒரு தீர்ப்பாக இருக்கும் தீர்ப்பை கவனித்து எங்களுடைய அடுத்த கட்ட செயல்பாடுகளை நாங்கள் அறிவிப்போம் நன்றி நன்றி